என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த பொன்னான புதன் கிழமையில் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை புரட்டி போடப் போகின்ற ஒரு அதிசக்தி வாய்ந்த நிகழ்வை நடத்தி கொடுக்க உன் தாயானவள் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா சொன்னால் சொன்னதை செய்து காட்டுவாள் என்கின்ற நம்பிக்கையில், நம் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு என்னை காண வந்த உனக்கு உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக மீட்டு உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்கின்ற உத்திரவாதத்தோடு இந்த புதன் கிழமையில் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வது போல இன்றைய நாளில் என் பிள்ளை நீ செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் மனதிற்குள் மிகுந்த நம்பிக்கையோடு செய்ய தொடங்கு. நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்காமல் போகாது. என் பிள்ளை ஆசைப்பட்ட வாழ்க்கையை பெறாமல் சென்றுவிட மாட்டாய். எந்த ஒரு விஷயம் உனக்கானதாக இருக்க வேண்டும் என்று எண்ணி இத்தனை காலம் அதற்காக பாடுபட்டாயோ அந்த விஷயம் உனக்கு மட்டுமே சொந்தமானதாக உன் கைகளில் முழுமையாகவே கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, யார் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டு போகலாம். ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் உன் மனதில் நிலைத்து நிற்க முடியும். எல்லோராலும் அப்படி அடுத்தவர்களின் மனதில் நிலைத்து நின்றுவிட முடியாது. அப்படி உன்னுடைய மனதிற்குள் நிலை பெற்று நின்று கொண்டிருக்கின்ற ஒருவரினுடைய நல்ல எண்ணங்களையும் தீய எண்ணங்களையும் ஒரு சேர புரிந்து கொள்ளப் போகின்றாய். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, யாரை இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய ஆறுதலாக நினைத்தாயோ, யாரினுடைய வார்த்தைகள் இத்தனை காலமும் உன்னை வாழ வைத்ததோ, அவர்களினுடைய உண்மையான முகம் உனக்கு தெரிய போகின்றது. என் பிள்ளையே, எல்லோருக்குமே இன்னொரு முகம் உண்டு. எப்பொழுதுமே அதை வெளிப்படுத்தி விட மாட்டார்கள். அவர்களுக்கான நேரம் வரும் பொழுது அவர்களையே அறியாமல் அது வெளியே வந்துவிடும். நான் எதற்காக இப்பொழுது இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்றால், என் பிள்ளையே, முதலில் மனதளவில் உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு நொடியில் சட்டென்று ஒட்டுமொத்த வாழ்க்கையே மாறியவர்கள் எத்தனையோ பேர் இங்கே இருக்கின்றார்கள். அழகான குடும்பம், சந்தோஷம் என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு சட்டென்று ஒரு சூழ்நிலை மாறும் பொழுது அவர்களினுடைய வாழ்க்கையையும் தலைகீழாக அது புரட்டி போட்டுவிடும்.
அப்படி தலைகீழான மாற்றங்கள் அவர்கள் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள தொடங்கி விடுவார்கள். அப்படித்தான் உன் அம்மா நானும் உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிள்ளையே, யாருடைய மனது எந்த நேரத்தில் எப்படி மாறும் என்று இங்கு யாராலும் கணிக்க முடியாது. அது நல்ல மாற்றத்திற்காக இருந்தால் சந்தோஷம். ஒருவேளை அது கெட்ட மாற்றமாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள உன்னை நீ பழக்கப்படுத்திக் கொள் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, எதையுமே எதிர்பார்த்து இங்கு நீ செய்ய நினைத்தால் அது உனக்கு ஏமாற்றங்களை கொடுக்கின்றது. எதிர்பார்க்காமல் நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் கட்டாயமாக ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உனக்கான நன்மைகள் வரும் பொழுது அது மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் வாழ்க்கை எப்படி மாறுமோ என்று எண்ணி வேதனைப்படாமல் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் மனதார ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற அற்புதமான வாய்ப்பு இது, இந்த நேரத்தை வீணடிக்காமல் நாம் எதற்காவது பயன்படுத்த வேண்டும் என்றுதான் நீ யோசித்திருக்க வேண்டும். உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் நிறைய பேர் கஷ்டங்களை அனுபவித்து சோதனைகளை தாண்டி வாழும் பொழுதெல்லாம் இந்த தாயானவள் என் முன்னால் வந்து நின்று கொண்டு, அம்மா நீ சொன்னது போல நான் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையுமே பெரிதாக எடுத்து கொள்ளவில்லை, அதனால் நான் இப்பொழுது ஓரளவிற்கு நல்ல நிலையில் இருக்கிறேன் என்று சொல்லி பெருமைப்பட்டு கொள்வார்கள். என் குழந்தையே, என்னுடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் இப்படித்தான் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் இருக்கின்றது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் எனக்கு கிடையாது. ஏனென்றால் நான் தான் எல்லாவற்றையும் நேரில் நின்று பார்த்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? நன்றாக இருப்பாய். சட்டென்று ஒருவர் பேசுகின்ற வார்த்தை உன் மனதை காயப்படுத்தி விட்டால் உடனே கண்ணீர் சிந்திவிட்டு அடுத்தது எந்த வேலையிலும் கவனம் செலுத்த முடியாமல் நின்று கொண்டிருப்பாய். உன்னுடைய கவனத்தை சிதறடிப்பதற்காகத்தானே அவர்கள் உன்னை அந்த கண்ணீரை சிந்த வைத்தார்கள் என்பதனை எப்பொழுது நீ புரிந்து கொள்கின்றாயோ அப்பொழுது நீ பிழைத்து கொள்ள தொடங்கி விடுவாய். உன் மனம் காயப்படுகிறது என்று தெரிந்துமே ஒருவர் காயப்படுத்துகிறார் என்றால் அங்குதான் என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும். நீயாகவே உனக்கான குழியை தேடி இவர்களோடு பயணித்திருக்கின்றாய் என்பதனை அப்பொழுதாவது புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா நேரங்களும் உனக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவத்தை கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இது கற்றுக் கொடுக்கின்ற பாடங்களை நீ சரியாக கற்று தேர்ந்திருந்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை நீ நிச்சயமாக பெற்று விடுவாய். இனியும் எதுவும் இங்கு குறைந்து போகவில்லை. உன் வாழ்க்கையில் இன்னமும் நிறைய நேரங்களும் வாய்ப்புகளும் உனக்கு இருக்கின்றது. அந்த நேரத்தையாவது என் பிள்ளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, பல இன்னல்களும் பல சோதனைகளும் வந்துவிட்டதற்காக வேதனைப்படுவதை முதலில் நிறுத்து. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் எல்லாவற்றிற்கும் முடிவு இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டுவதில்தான் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, எதற்காக வருந்த வேண்டும், யாருக்காக வருந்த வேண்டும் என்று சற்று சிந்தித்துவிட்டு உண்மையாகவே இவர்களுக்காக நீ வருந்துவதற்குரிய சூழ்நிலைகள் இருக்கின்றதா, உண்மையில் இவர்கள் நீ வருந்துவதை ஏற்றுக்கொள்கின்றார்களா என்பதனை முதலில் புரிந்து கொள். அல்லது நீ இப்படி வருந்தி கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் இதுபோன்று உன்னிடத்தில் நடந்து கொண்டார்களா என்பதனை புரிந்து கொண்டு இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். முடியாது என்று சொல்வதற்கு இங்கு எதுவும் கிடையாது. முன்பெல்லாம் எவ்வளவோ பிரச்சனைகள் வரும் பொழுது கூட அதையெல்லாம் சாதித்தவர்களால் இன்று தெய்வத்தின் உறுதுணை இருந்துமே சாதிக்க முடியவில்லை என்றால் அதற்கு காரணம் ஒன்றுதான், தனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள், தனக்குள் எப்பொழுதுமே தன் மீதே நம்பிக்கை இல்லாமல் நடந்து கொள்வது. உன்னால் இது முடியுமா என்று கேட்டால் முடியுமோ முடியாதோ, நிச்சயமாக முடியும் என்று சொல்லிவிட வேண்டும். அதன் பிறகுதான் அதை நீ முயற்சிகள் செய்ய வேண்டும். ஆனால் இன்றிருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? ஆரம்பத்திலேயே இது முடியாது அது முடியாது என்று சொல்லிவிடுகின்றார்கள். இவ்வளவெல்லாம் என்னால் செய்ய முடியாது என்று சொல்கின்ற அவர்களுடைய அந்த வார்த்தைகள் தான் அடுத்தவர்களுக்கு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். முடியாது என்று சொல்லும் பொழுதும் தன் மீது நம்பிக்கை இல்லாமல் நடந்து கொள்ளும் பொழுதும் நிச்சயமாக உன் வாழ்க்கை மற்றவர்களின் கைகளில் சென்று அழகாக சேர்ந்து விடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நான் மிக விரைவாகவே வெளிச்சம் போட்டு காட்டுவேன். தலைகீழாக உன் வாழ்க்கையை புரட்டி போடும் அந்த நிகழ்வினை எதிர்நோக்க நீ எப்பொழுதுமே உன்னுடைய மனதை தயாராக வைத்திருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையிலிருந்து மட்டும் ஒரு பொழுதும் ஒதுங்க நினைக்க கூடாது. இன்று நீ செய்ய நினைக்கின்ற செயல்களின் மீது கவனம் கொண்டு உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்ற நம்பிக்கை கொண்டு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் என் பிள்ளை உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இரு.
என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷம் உன்னை வந்து சேரும் பொழுது இந்த வராகி நான் உன்னோடு இருப்பதை உணர்ந்து கொண்டு இந்த தாயானவள் எனக்கு நிச்சயமாக நீ நன்றி சொல்ல வருவாய். என் பிள்ளையே, நான் எதிர்பார்ப்பது அந்த நன்றியை அல்ல, என் குழந்தையினுடைய ஒரு உண்மையான அன்பை அம்மா நமக்கு தருகிறாள் என்கின்ற உரிமையோடு நீ என்னை கண்டாலே போதும், இந்த தாயானவள் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாள் என்கின்ற எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இனி வருகின்ற காலம் உனக்கு நல்ல காலம். நடந்ததை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்த கெட்ட கனவாக நினைத்து மறந்துவிட்டு வரப்போகின்ற நல்ல சூழ்நிலைகளை எதிர்கொள்ள தயாராக இரு. அம்மா என்றென்றும் உன்னோடு இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.